எல்லாருக்கும் வணக்கம். நம்ம களக்காடுக்கு போகும்போது நம்ம திடியூர் அது வழியாக போனால் நல்லாயிருக்கும், கிராம கிராமமாக இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அப்படி போகும்போது பத்மநேரி ஊரை நம்ம வீடியோ எடுத்து போகணும் ரொம்ப நாள் ஆசை. இதுக்கு முன்னே உள்ள வீடியோலாம் பார்த்திங்கன்னா பத்மநேரிக்கு முன்னவும் அதுக்கப்புறம் தாண்டி உள்ள வீடியோ தான் போட்டிருந்தோம். ஸோ அந்த கிராமத்தை போட்டதில்லை. ரொம்ப அழகான கிராமம், நீங்கள் உங்கள் எல்லோரும் தெரிஞ்சிருக்கும். ஊருக்கு மேற்கு பக்கம் ஊர்களும் தெருகளுமா இருக்கும். இந்த பக்கம் ஒரு ஆறு மாதிரி போகுது. அது நம்ம என்ன ஆறுன்னு தெரில, அது தாமிரபரணி ஆறா பச்சை ஆறான்னு தெரில. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அழகான கிராமம், ரொம்ப அமைதியாக மரங்களுமா தெருக்களுமா நல்ல ஒரு விசாலமான ரோடோட ரொம்ப அழகாக இருக்கும். இதே ரோட்டில் போயிட்டோம்னா களக்காடு மெயின் ரோடை பிடிச்சி போயிடலாம். நீங்கள் களக்காடு போகிறவங்க, திருநெல்வேலியிலேருந்து போகிறவங்க திடீர் வழியாக போய் பாருங்கள். நல்ல குட்டி குட்டி கிராமங்களை, அழகான கிராமங்களை பார்க்கலாம். நம்ம பத்மநேரி கிராமத்தையும் பார்க்கலாம். ரொம்ப பிடிச்ச ஒரு ஊரில் பத்மநேரியும் உண்டு. பிடிச்சவங்க கமெண்ட்.